நாராய் நாராய் செங்கால் நாராய் என்று தொடங்குகிற செய்யுள் ரொம்ப பிரபலமான நாரை விடு தூது அப்படிங்கிற சிற்றிலக்கிய பாடல். இந்த பாடலை கற்பிக்கிற தமிழாசிரியர்களும் இதை கற்கிற மாணவர்களும் இந்த பாடலில் மனதை பறிகொடுத்திருப்பாங்க. இந்த பாடலை எழுதின புலவரின் பேர் இதுவரை யாருக்கும் தெரியாது. ஆனால் அவர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சத்திமுத்தம் அப்படிங்கிற ஊரில் வாழ்ந்தவருங்கிறதுனால இவரை சத்திமுத்த புலவர்னு அழைக்கிறாங்க. மாறன் வழுதி அப்படிங்கிற மன்னரை கண்டு பாடல் பாடி பரிசில் பெற வந்த இந்த புலவர் மன்னரை பார்க்காத ஒரு சூழ்நிலையில தான் வறுமையில வாடுறத தன்னுடைய மனைவிக்கு சொல்ல ஒரு நாரையை தூது அனுப்புறது மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அந்த இனிமையான செய்யுளை ஒரு தடவை கேட்கலாமா? நாராய் நாராய் செங்கால் நாராய் பனம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவளக்கூர்வாய் செங்கால் நாராய் நீயும் நின் மனைவியும் தென்திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயின் எம்மூர் சத்திமுத்த வாவியுள் தங்கி நனைசுவர் கூரை கனைக்குரற் பல்லி பாடு பார்த்திருக்கும் என் மனைவியைக் கண்டு எங்கோன் மாறன் வழுதி கூடலில் ஆடையின்றி வாடையின் மெலிந்து கையது கொண்டு மெய்யது போத்தி காலது கொண்டு மேலது தழீஇப் பேழையுள் இருக்கும் பாம்பென உயிர்க்கும் ஏழையானை கண்டனம் எனுமே. இந்த பாட்டு கேட்கறதுக்கே ரொம்ப இனிமையா இருக்குல்ல? இதோட அர்த்தம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பாடலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செங்கால் நாரை இதுதான். இந்த செங்கால் நாரையின் நீளமான அலகு தான் பனங்கிழங்க பிளந்தது மாதிரி இருக்கு அப்படின்னு சத்திமுத்த புலவரால் வர்ணிக்கப்பட்டிருக்கு. இந்த பறவையை பத்தி சில தகவல்களை பார்க்கலாம்.
இந்த செங்கால் நாரை ஆங்கிலத்தில் ஒயிட் ஸ்டாக் அப்படின்னு அழைக்கப்படுது.
வெண்ணிற உடல், நீளமான சிவந்த கால்கள், சிவந்த நீளமான அலகு, இறக்கையில கருப்பு நிறம் அப்படின்னு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகான தோற்றத்தோட இந்த நாரைகள் இருக்கு. இந்த நாரைகள் ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, ஆசியா ஆகிய மூன்று கண்டங்களிலும் பரவலாக காணப்படுது. வெப்பத்தை விரும்பக்கூடிய இந்த பறவைகள் குளிர்காலங்களில் வெப்பமான பகுதியை நோக்கி இடம்பெயருது. அந்த வகையில தான் இந்த பறவைகள் இந்தியாவுக்கும் வருது. சதுப்பு நிலங்களும் நீர்நிலைகளும் கொண்ட திறந்த வெளி இதுக்கு விருப்பமான இடம். மரக்கிளைகள், இலைகள், தண்டுகள் இதெல்லாம் பயன்படுத்தி இது கூடுகளை கட்டுது.
வெட்டுக்கிளி, தவளை, சின்ன சின்ன பாம்பு, மீன்கள், அப்புறம் தவளையோடைய குட்டியான தலைப்பிரட்டை, இதெல்லாம் தான் இதோட உணவு. இந்த செங்கால் நாரை குழந்தை பாக்கியம் தரக்கூடிய பறவையா ஐரோப்பால கருதப்படுது. ஹாலண்ட் அப்புறம் போலண்ட் இந்த ரெண்டு நாடுகள்லையும் செங்கால் நாரை புகைப்போக்கியில போய் கூடு கட்டிடுச்சுன்னா அந்த கூட்டை பாதுகாக்கிறதுக்காக அந்த வீட்டோட உரிமையாளருக்கு அந்த நாட்டு கவர்மெண்ட் ஊக்கத்தொகை கொடுக்குது. செங்கால் நாரையை பத்தி பாடல் பாடின அந்த சத்திமுத்த புலவருக்கும் மாறன் வழுதிங்கிற மன்னர் பொற்காசுகளை கொடுத்தாரு. இந்த நாரை கூடு கட்டுறதுனால ஹாலண்ட் அப்புறம் போலண்டு நாட்டு மக்களுக்கும் பணம் கிடைக்குது. ஓகே, இது ஒரு ராசியான பறவை தான் போல. சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் லைக் பண்ணுறதும் தான் எங்களை உற்சாகப்படுத்தும், நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப உதவும். ஆகவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.